ஹாய் மக்களே, welcome back to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல கைஸ் மோட்டு பட்லு ஆபி ஃபுர்ஃபுரி நகராமா புதுசா ஒரு கேம் நம்ம ரோப்ளாக்ஸ்ல வந்திருக்கு. புதுசா வந்துச்சா இல்ல பழசா வந்துச்சா தெரியல கைஸ். ஆனா நான் பாக்குறது இப்பதான். ஐயோ, டு ஸ்டார்ட் நியூ ரெக்கார்டிங். எங்க போ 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 போ, வெளியே போ. ஐயோ, என்னையா நீங்க பண்றீங்க? ஓகே கைஸ், வந்துச்சு. கீ இது ஒண்ணு. ஓ ஓ ஓ, இங்க பாருங்க கைஸ், டாக்டர் ஜெக்கா. சரி, அவன் அந்த ப்ளூ கலர் சட்டை பேர் வந்துச்சு கைஸ். கசகசா அவன் பேர் மறந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த நம்ம மோட்டு பட்லு பின்னாடி காந்திஜி இருக்காரு. காந்திஜி தானே இந்த தலையில அவருக்கு பார்க்க காந்திஜி மாதிரி தான் கைஸ் தெரியுது. சாய் வாலா ஷாப் கைஸ், ஜாய் வாலா சாய் சாய். மோட்டு பட்லு வீடு வரைக்கும் எல்லாம் பக்காவா இருக்கு. என்ன மோட்டு பட்லு பெருசா இருக்காங்க கைஸ். ஏ பட்லு விடுங்க, நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கேம் வந்து ஏஜ் 5+ இருந்து விளாடலாம். சரி கைஸ், பேசிட்டு இருக்கிறதோட இன்ட்ரோ போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். போட்டு கைஸ் இன்ட்ரோவை. கைஸ் இப்போ நம்ம கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கீ உள்ள வந்துட்டோம். ஐயோ, மேஜிக் கார்பெட்டா கைஸ்? இங்க பாருங்க கைஸ், மேஜிக் கார்பெட்டு. ஐயோ, 49 ரோபக்ஸ் இருக்கு. அப்புறம் கிராவிட்டி காயில் ஒன்று இருக்கு. இது 11 ரோபக்ஸ். ஸ்பீட் காயில் எத்தனை ரோபக்ஸியா? இதுவும் 11 ரோபக்ஸ். என்னையா பண்றீங்க? கே ஃபர்ஸ்ட் நம்ம பட்லு குண்டா நாங்க கிட்ட போய் கேட்டோம். பட்லு நீங்க எப்படி குண்டானீங்க? சொன்ன சொல்ல மாட்டாரு. சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு. எப்படி பட்லு குண்டானீங்க? மோட்லு நீங்க எப்பயும் இப்படிதான் இருக்கீங்க, அதனால உங்ககிட்ட எதுவும் கேட்கறது இல்ல. நீ யாரியா மோட்டும் பட்லையும் கலந்த மாதிரி இருக்க? சரி ஓகே விடு. ஏ டாக்டர் சிங்கம் கைஸ், டாக்டர் சிங்கம் கையில இருக்கிறது இருக்கு.
நரியல் பாரி.
சரி அதை விடுங்க, வாங்க போலாம். ஸ்பீட் பிரேக்கரா கைஸ்? கைஸ் ஃபுல்லா பசில் மாதிரி கேம் நினைக்கிறேன் கைஸ். இங்க பாருங்க. ஐயோ, குதி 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 குதிச்சிட்டேன் கைஸ். நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்க, ஆட்டோலாம் நடுவில் நிக்குது. ஐயோ, எனக்கு தெரிஞ்சு எனக்கு இது ஒரு இண்டி கேமு இல்லைன்னா நம்ம இந்தியன் பிளேயர்ஸாக டெவலப் பண்ணப்பட்ட கேம். எனக்கு தெரிஞ்சு தனியாக குதிக்கூடாதுன்னு நினைக்கிறேன் கைஸ். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க கைஸ். அப்புறம் நம்ம நிறைய இன்ட்ரெஸ்ட்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் தினமும் போடுவோம் கைஸ். ஓகே, அது மட்டும் இல்லாமல் தினமும் ஃப்ரீ ஃபயர் லைவ் கூட நம்ம சேனலில் வரும், மறக்காம பார்த்துருங்க கைஸ். கீ எங்கேயா இருக்கேன் நான் கைஸ்? நான் இப்போ வந்து இதில் பார்க்க மோட்டு வீடு மாதிரி. என்ன நீ சொன்ன? Fast go inside the home. யோ யோ, என்ன லாங்குவேஜா? ஐயோ கைஸ், கீழே பாருங்க நம்ம மோட்டு. ஐயோ உள்ட உள்ட மோட்டு படுத்துருக்கான், பட்லு கிச்சன்ல இருக்கான். ஆட்டா ஆட்டா மாவு. ஓகே, ஆட்டான்னு இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, இது கரெக்டா போகணும் போல கைஸ் பிளாக்ல. ஓகே ஓகே, வாங்க வாங்க, பொறுமையா போய்க்கலாம். ஐயோ உளுந்து என்னையா உளுந்துகிட்டு இருக்கேன் கைஸ்? என்ன கைஸ் இது? ஒன்றும் புரிய. ஐயோ, நான் வாங்க தானே போனேன். நான் எப்படிதான் போகணும்?
கைஸ் என்ன பண்ணணும்னே தெரியலையே. ஓகே, எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டுத்துலேயும் இது இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். Thank you bro. Guys முன்னாடி போன ஒரு வச்சு நம்ம எப்படியோ போயிட்டோம். இப்போ எங்கள் மோட்டு போட்டு ட்ரெஸ்ஸு துணியெல்லாம் ஏன் பொட்டலம் போட்டு வச்சுருக்கீங்க? ஓகே, மோட்டு பட்லு வீட்டில் இத்தனை ஷூட் கேஸா? அதான் கைஸ், எல்லாம் அவனுக்கு எடுத்த அவார்டாக இருக்கும். ஓகே, அவார்டே எத்தனை வச்சிருக்காங்கன்னா மோட்டு பட்லு கோடிகளில் போடலாங்க போலயே. ஓகே வாங்க, இப்போ நம்ம செப்பல், என்ன அது செப்பல் இருக்கு? ஓ chappal attack, my god guys, chappal attack, chappal attack பண்றானுங்க. செப்பல் கைஸ், செப்பல் அட்டாக் பண்றானுங்க. புதுசா இருக்குண்ணா, புதுசா இருக்கு. ஓகே ஓகே, செப்பல் போயிட்டோம். நின்று நில்லு, அவ்வளோதான் கைஸ், போடு கைஸ். அண்டோம் செப்பல் அட்டாக்கு, செப்பல் அட்டாக்கை முடிச்சாச்சு. நம்ம ஐயோ பச்சை மிளகா வச்சுருக்காங்கய்யா. நான் ஸ்பீக்கரில் தொடவே இல்லை கைஸ். இப்போ பச்சை மிளகா தாண்டது ரொம்ப கஷ்டம் கைஸ். ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன ஓட்டையா இருக்கு நடுவில். ஐயோ ஏன்னா mass guys, bro guys, bro guys வந்துட்டேன் கைஸ். நான் இப்போ நெக்ஸ்ட் இங்கே வந்து இந்த மோட்டும் பொட்டும் கலந்த ஒருத்தன் இங்கே ஏதோ காட்டுறான். ஐயோ ஏதோ ஒரு ஓல் மாதிரி இருக்கியா. ஓகே கைஸ், பட்லுக்கு எடுக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பட்லு என்ன பண்ண? ஐயோ பட்லு ஐபோனை வச்சு என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கு கைஸ்? நான் பட்லு நல்லா ஏதோ சமைச்சிட்டு இருக்கான்னு நினைச்சேன் கைஸ். இப்படிலாம் பண்ணாதீங்க கைஸ், ரொம்ப தப்பு கைஸ். இப்படி பண்ணும்போது நம்ம கை சுட நிறைய வாய்ப்பு இருக்கு. பட்லு பாருங்க, ஃபோனை பார்த்துக்கிட்டே பண்றான். எல்லாருக்கும் நல்லா சொல்லி தர பட்லு, நீங்க இப்படி பண்ணலாமா? இப்போ நான் என்ன பண்ணும்? இது மேலே ஏறினேன், டப்பாக்குள்ள குதிக்கணுமா? ஆமா. ஏய் இப்போ நம்ம அதுக்குள்ள போனா நம்ம எரிஞ்சிட மாட்டோமா? பட்லு இங்க பார்க்காதக்குள்ள ஓடிடலாம் கைஸ். பட்லு பிடிச்சி நம்ம அடிச்சிட போறான். ஏன்னா சும்மாவே பட்லு, ஐயோ கைஸ், பட்லு திரும்புறது கூட ஓடிடணும். பட்லு பட்லு பார்க்காதடா பட்லு. கைஸ் பட்லு பக்கத்துக்குள்ள குதிச்சிட்டேன் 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 மக்களே. கைஸ் இது என்ன இது மினி தோசையா அது என்னதுன்னே தெரியல கைஸ். சப்பாத்தி கட்டை மேலே ஏறி Hindi blocks insta and YT subscribe. Okay, அது ஏதோ சேனலு. நல்லா இருக்குண்ணே, சூப்பராக பண்ணுறீங்க கேமை. அப்புறம் எப்படிங்க வந்தேன்? ஐயோ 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 கைஸ், மோட்டு பட்லு வீட்டுக்குள்ளேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். இங்கே வடை, சமோசா, இளநீ, இட்லி நினைக்கிறேன். இட்லியை தாண்டி வந்தோன்னா இப்படி போக சொல்கிறாங்க. ஓகே வேணாம், இப்போ போக பார்த்துக்கலாம் guys. Okay, Motu Patlu, Motu Patlu are eating samosa chaiwala shop go fast. ஏ மோட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தியடா, எப்படி இங்க வந்த? ஏ மோட்டு கைஸ், சாய் வாலா இறங்கணும். ஏ குதி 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 குதி. ஏ என்னய்யா இது, நம்ம சாவ மாட்டோம். அவ்வளோதான் கைஸ், தண்டனக்கா டானு கைஸ். அவன் கூட ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க இருக்காங்க. சமோசா, சமோசா மேலே படாம போனோமோ? ஆமா கைஸ், சமோசா ரொம்ப சூடா இருக்கு. சமோசா மேலே படாம எப்படியோ வந்துட்டோம் கைஸ். இந்த கேம் நல்லா இருக்கு கைஸ், நல்லா மாடிஃபை பண்ணிருக்காங்க தலைவன். இந்த சைடு குதிக்கணும், எப்படி போகணும் தெரியலையே.
கீழே குதிப்போம். கீழே குதிக்கணும் கைஸ். சப்பாத்தியா டேபிள் மேலே ஏறணும் கைஸ். மோட்டு பட்லு ஊருக்கு போகணும் ரொம்ப ஆசை கைஸ். ஆனால் அப்படி ஒன்று இல்லைன்னு நினச்சேன். பரவாயில்ல, கேம்ல ஏதாச்சும் எடுத்துட்டு வந்திருக்கேன் நீங்க, நம்மளே விளையாடுற மாதிரி இருக்கு. ஓகே, சூடாக இருக்க டீக்குள்ளே குதிச்சு குதிச்சு இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். போகிறதுக்கே ஓகே. சமோசா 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 குதி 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 கைஸ். சமோசா மேலே குதிச்சு ஸ்பூனில் வந்து லேண்ட் ஆயிருக்கோம் இப்போ. ஐயோ ஐயோ, இது என்னதியா இது கைஸ்? அந்த சமோசா கூட ஒரு சாஸ் ஒன்று இருப்பாங்க, அது சூடாவா இருக்கும். அந்த கிரீன் சாஸும் ரெட் சாஸும். கீழே பாருங்க கைஸ், கீழே இறங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் கைஸ். சூடாக இருக்கிறது வெறும் டேபிள் மேலே ஏறக்கூடாது போல. சாய் வாலா சாய் கைஸ், தக்காளிலாம் வெட்டி வச்சிருக்கான். இப்போ இதை வச்சு பர்கரா சமோசா பர்கர் எழுதிருக்காரு. Choose the right option hint desi, நம்ம தேசிய உணவு சமோசா ஒரு வேளை இருக்குமோ. ஜிலேபி கைஸ், ஜிலேபி. இது வந்து இது ஐயோ கோகோனட் வாட்டர் கைஸ். பிளாக் சீன் ஏதோ ஒரு ட்ரிங்க்கு. ஆனால் நம்ம போக வேண்டியது இங்கே தான் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோதான் கைஸ், ஸ்டார்ட் கைஸ். இப்போ மோட்டு கிட்ட போகணுமா பட்லு கிட்ட போகணுமா அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒன்று வச்சிருக்கானுங்க. சரி வாங்க போவோம். ஐயோ மோட்டு பர்ஸ் வச்சிருக்கான்யா. Go inside that bag. ஐயோ பேகு கோ. ஐயோ மோட்டு கிட்ட ஆட்டியே போற தப்பா இல்லை கைஸ். அங்க நின்று சமோசா தின்ட்டு இருந்தாங்க, வந்துட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு இது மோட்டுவோட ஃபோனு, இது வந்து பட்லுவோட ஐஃபோனு. ஓகே, இது வந்து டாக்டர் ஜெக்கா தான் இருக்கும் புக்கு. அங்க பாருங்க, டாக்டர் ஜெக்காவும் கசகசா, அவன் கசகசானே வச்சுக்கிறான், அவன் பேர் தெரில. ஏ இங்கேயும் காந்தி போட்டோ இருக்கு கைஸ். பாருங்க, டாக்டர் ஜெக்காவும் இருக்கு. ஐயோ ஐயோ, உங்ககிட்ட பேசிட்டு விடுவேன். இப்ப பாருங்க கைஸ், ப்ரோமோட வாயை வச்சானே செத்துறேன்யா. ஓகே ஓகே, குதி குதி குதி, அவ்வளோதான் கைஸ். ஐயோ பேசி இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப பாருங்க கைஸ், இப்ப பாருங்க. குதிச்சுட்டேன் குதிச்சுட்டேன் குதிச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, வந்தோடனே செத்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. எங்க காப்பாத்துங்க கைஸ். இங்க நான் மாடி ரொம்ப கஷ்டப்பட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கேன் கைஸ். மோட்டு வீட்டுக்குள்ள உங்களுக்காக நான் ஆட்டையை போட வந்திருக்கேன். ஆட்டையை போட வந்திருக்கேன், எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியல, உங்களுக்காக தான் கைஸ் வந்திருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு லைக்கு, அதான் நம்ம மோட்டிவேஷன் ஹெல்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் கைஸ், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஏம்மா கைஸ், இங்க பாருங்க கைஸ், இது கொடூரமா வச்சிருக்கானுங்க. யோ டாக்டர் ஜக்கா, நீயா பண்ற? இது வீடா இல்லை என்னது இது? இது மிலிட்ரி பேஸ் மாதிரி இதெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கானுங்க. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, அவ்வளோதான் மக்களே, முடிச்சிட்டோம். இப்போ டாக்டர் ஜக்கா புக்கு மேலே பறந்து போகிறோம். எனக்கு ஒரு டவுட்டு கைஸ், ஷெல்ஃபு மேலே புக்கை வச்சு கேள்விப்பட்டிருக்கேன், புக்கு அந்த இடத்துல பறந்தா இப்போ தான் பார்க்குறேன். உங்களுக்கு இது புதுசாக இருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கீழே நம்ம மோட்டும் பட்லும் சேர்ந்தவன் இருக்கான். இந்த சைடில் one fan is not made in India, one fan here is not made in India, careful. புரியலையே, இந்தியாவில் மேட் பண்ணாத கேர்ஃபுல்.
ஏதோ ஒரு ஃபேன் இந்தியாவில் மேட் பண்ணலையா, கேர்ஃபுல்லாக இருக்க சொல்கிறான். ஐயோ அதான் கைஸ், காத்து கைஸ் இந்தியா அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கு. காட்டு வராத ஃபேனை இந்தியாவில் பண்ண இருக்குது அப்படி தலை கீழே போட்டிருக்கான் அப்படி சொல்கிறானுங்க. ஐயோ என்னய்யா நீங்கள் சைனா ஃபேனை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நம்ம இந்தியா மாதிரி இவ்வளோ வர்மத்தை வச்சுருக்கீங்க. மோட்டு பட்லு டாக்டர் செக்கா இதெல்லாம் நியாயமாயா? ஓகே ஓகே குதி குதி. டாக்டர் ஜெக்கா ஃபெவிகாலை போட்டு ஓட்டுறாரா ஃபெவி பாண்டை போட்டு ஓட்டுறாரா தெரியல, இப்படி நிற்குது. கொஞ்சம் சொல்றீங்களா? இன்னும் நல்லாயிருக்கும். த பூல் புலியா, this is pool புலியா. என்ன பூல் புலியா? நான் என்ன பண்ணணும்? கீ இந்த வழியாக போக முடியலன்னா இப்படி போயிட்டு போயிட்டு ஐயோ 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 கண்டுபிடிக்கணுங்க. சிக்கிட்டேன் கைஸ், சிக்கிட்டான் சிக்கிட்டான் சிக்கிட்டானா, அதான் சிக்கிட்டேன், முடிஞ்சிச்சு. ஓகே ஓகே, இப்போ நம்ம ஏழாம் அறிவை யூஸ் பண்ணி தான் வெளியே வரணும். என்ன ப்ரோ மனுஷனுக்கே ஆறாம் அறிவு சொன்னீங்கன்னா பார்ப்போம். ஏழாம் அறிவு யூஸ் பண்ணா சும்மா பேச்சுக்கு சொன்னது கைஸ். ஐயோ ஐயோ ஓகே வந்துட்டேன் கைஸ், என் ஏழாம் அறிவு ஒர்க் ஆகுது. Wow, you finished Bhool Bhulaiyaa, now jump in right. குதி. என்ன கீழே குதிச்சிருக்க? ஓகே, இங்கே அந்த மோட்டு பட்லு உட்காந்து இருக்கான். ஸ்பேனர்லேருந்து ஒரு தண்ணி மாதிரி போகுது. ஓகே, இப்போ இந்த ஸ்பேனரில் ஏறி குதிக்க வேண்டும். இங்கேயும் குதிக்க வேண்டும். இங்கே குதித்து இங்கே குதித்து இந்த எக்ஸ் மேலே குதித்து விட்டால் முடிந்தது. இந்த சைடில் தெரிகிறது. கைஸ் நெக்ஸ்ட் போர்ட்டல் வந்துருச்சு, நம்ம தப்பிச்சிட்டோம். அதுக்குள்ள நானே ஒரு மைக்கில் அடிச்சிட்டேன். எவ்ரி திங் என்னையா போட்டிருக்கான்? Everything is fine, just avoid Selman boy student lol. என்னையா சொல்லுறீங்க? ஏன் ஸ்பீடாக போகிறேன்? கார் ட்ரைனிங் போதா? போட மகளே, போ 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 போ. கீழே இது எல்லாத்தையும் ஸ்பீடாக கிராஸ் பண்ணுறோம். ஆ செம்ம கைஸ். போடா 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 போடா. ஐயோ மிஸ்ஸு மிஸ்ஸு. ஆனால் ப்ரோகாடி போங்கட போங்க போங்கட. வெளியே போட வெளியே போட வெளியே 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 போட வெளியே போட. மாஸ் பண்ணிட்டோம் மாஸ் பண்ணிட்டோம் மாஸ் பண்ணிட்டோம். அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. கைஸ் ஒரே சான்ஸ்ல முடிச்சிட்டாங்க. ஒரே சான்ஸ் சொல்ல முடியாது, ரெண்டாவது சான்ஸ் ஒத்துக்கணும். உண்மையா இருக்கணும் ப்ரோ. அவ்வளோதானா? ஐயோ எவ்வளோ பெரிய கேம்யா இது. எத்தனை வீடியோ லென்த்து 11. அவ்வளோதான் கைஸ், முடிச்சு விட்டோம். ஆப் சபிகா பகுத் பகுத் தன்யவாத். ஓகே, வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றின்றாங்க. எல்லாருக்கும் வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றின்றாங்க, மிக்க மிக்க. சரி ஓகே, இப்போ எவனுக்கு இவங்க தலையில ஒரே கொஷின் மார்க்காக இருக்கிறது. மேரா போய் மேரே பால் ஏதோ புரியல கைஸ், இங்கிலீஷ்ல எழுதி வச்சிருக்கான். ஐயோ ஒருத்தனு தானா? சரி வாங்க, எப்படி இந்த ஊரை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம். சாண்ட் எண்டட் because நீ வாழ்க்கவே. கைஸ் சமோசா நான் சொன்னேன் கைஸ், அந்த க்ரீன் சட்னி சமோசா இதுக்காக இது வடை இருக்கு வடை. இதுக்கு மேலே நம்மளை ரொம்ப பாராட்டி எழுதியிருக்கானுங்க. அதான் அங்கே பாருங்க கைஸ், மோட்டு நடந்து போகிறான். கோகனட் வாட்டர் எழுதி.
Ah, thank you. ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எங்க என்ன இது? Like, leave a like at least in will support Indian Roblox. Okay okay bro, இந்திக்கா bro. Okay, Sai guys, vada இருக்கு, வடா வடை.
Chai.
Sai samosa samosa வர மாட்டேங்குது.
समोसे।
சமோசே.
नारियल पानी।
ஏதோ புரியல கைஸ். பானினா தண்ணின்னு புரியுது, அதுக்கு மேலே அவன் என்ன சொன்னானே கேட்கறேன். எனக்கு தெரிஞ்சு கோகனட் வாட்டர் தான் சொல்றான் நினைக்கிறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரே கேம் எத்தனை வாட்டியா மனுஷன் விளையாடுவான்? 89 டைம்ஸ் விளாண்டுருக்காங்க. சரி கைஸ், இப்போ நம்ம இதோட இந்த கேமை முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த கேம் பிளே பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம மோட்டு பட்லுக்காக, இது எங்கே சொல்லக்கூடாது கைஸ், அவனுங்கிட்ட சொன்னா மோட்டு பட்லு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. மோட்டு பட்லு அடுத்து நம்ம சேனலில் பார்க்குற மக்களும் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட முடியும். Thanks for வாட்சிங் கைஸ்.